நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் thangapandi பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association national highway drivers union நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக்கிறேன். எதற்காக இந்த வீடியோ பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம T N all driver association national highway drivers union இரண்டிற்குமே நிர்வாகிகள், நம்ம தமிழ்நாடு முழுவதுக்குமான நிர்வாகிகள் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்தியா முழுவதுக்குமான நிர்வாகிகள் இப்போ கர்நாடகாவில் நாம் எடுத்துகிட்ருக்கோம் நண்பர்கள் வழியாக. இப்போ எல்லா பக்கமும் நாம் நிர்வாகிகள் எடுத்துகிட்ருக்கோம். நிர்வாகிகளாக வர விருப்பம் உள்ள நண்பர்கள் தாராளமாக வரலாம். வருவதற்கான கட்டமைப்பு, அவங்களுடைய தகுதி என்ன அப்படின்றது நண்பர்கள் நிறைய பேர் தளங்களில் ஆடியோவில் கேட்டிருந்தீங்க. நான் வீடியோவாக பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதற்கான பதிவு தான் நண்பர்களே இந்த வீடியோ. நிர்வாகியாக வருவதற்கு ஒரு நபருக்கு தேவையான தகுதி முழுக்க முழுக்க நீங்கள் எந்த வண்டி ஓட்டும் நபராக இருக்கலாம். Auto, car, van, bus, lorry, etcetera etcetera எந்த ஓட்டுநராக இருந்தாலும் முழுக்க முழுக்க நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், இந்தியாவிலையும் சரி வெளி நாட்டில் இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் நிர்வாகியாக வரக்கூடிய அந்த இடத்தில் மாவட்டம், ஒன்றியம், நகரம் இந்த பகுதிக்குள்ளே நீங்கள் நிர்வாகிகளாக வர்றீங்க அப்படின்றப்ப உங்கள் இடத்துக்குள்ளே ஒரு வண்டி வந்து ஒரு பிரேக் டவுன் ஆகி நிற்கிது, இல்லை ஒரு உறுப்பினருக்கு அந்த இடத்துல ஒரு சம்பள பாக்கி பிரச்சனையோ எக்ஸட்ரா பிரச்சனையோ, இந்த பிரச்சனைகளை ஒரு பிரேக் டவுன்னா மெக்கானிக்கு, எலக்ட்ரீஷியன், பஞ்சர் இந்த நபர்களினுடைய மொபைல் நம்பரை வாங்கி வச்சு அவங்களுக்கு அந்த உதவிகளை முழுமையாக செய்து கொடுக்கணும். அதை நீங்கள் நேரடியாக இருந்தாலும் சரி, ஃபோன் வழியாக பார்த்தாலும் சரி, உங்கள் நண்பர்களை அனுப்பி அவங்க வழியாக அந்த பிரேக் டவுன் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்தாலும் சரி, இதை உங்களால் செய்ய என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னால் நீங்கள் நிர்வாகியாக வரலாம் நண்பர்களே. அந்த தகவலை நான் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் வந்து கட்சி, ஜாதி, மதம் இது மூணுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நிர்வாகிகளாக வரக்கூடிய நபர்கள் இது மூணும் நம்ம சங்கத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி இருக்கீங்களோ அது உங்களுடையது. அதை வந்து நம்ம சங்கம் எதுவும் பேச போகிறதில்ல. தனி ஒரு நபரினுடைய சுய விருப்பு வெறுப்பிற்கு சங்கம் உள்ள தலையிடாது. ஆனால் நம்ம சங்கத்துக்குள்ளே இதை கொண்டு வரக்கூடாது அப்படின்றத நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். அடுத்த கட்டமாக நீங்கள் தினந்தோறும் எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேருக்கிட்டையாவது பேசுவீங்க. அப்போ பத்து பேர்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு நபரையாவது நம்ம சங்கத்துக்குள்ளே வாங்கப்பான்னு நீங்கள் நினைக்கணும்.
அப்படின்றப்ப நம்ம சங்கத்தினுடைய நிர்வாகி சிறப்பான முறையில் செயல்பாட்டுக்கு வர முடியும் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். சங்கத்தினுடைய நிர்வாகியாக வரக்கூடிய நபர்கள் கண்டிப்பான முறையில் சங்கத்தினுடைய பயோலாவில் உறுப்பினராக நாம் உள்ளே இணைச்சிருவோம் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். அதை இணைப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி விழுந்து விழுந்து சங்கத்துக்காக பாடுபட்டுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நான் இருக்கேன், உங்களை பற்றி எனக்கு தெரியும். நாளைக்கு மாநிலத்துக்கு வேற ஒரு நிர்வாகி வரும்போது படாருன்னு இவர் எனக்கு பிடிக்கலை, நான் வெளியில் எடுத்து விட்றேன் அப்படின்னு எடுத்துடக்கூடாது. அப்போ உங்களை எடுக்கணும்னாலும் காரணங்கள் சொல்லணும், அதற்கான விதிமுறைகள்னு ஒன்று வகுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களில் வெறுப்பு வெறுப்புக்காக சங்கம் உடைபற்றக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே சங்கத்தினுடைய பயோலாவில் சேர்க்கிறோம். நீங்களும் வெளியில் போக முடியாது, நாங்களும் வெளியில் அனுப்ப முடியாது. நாங்கள் சரியில்லைன்னா எங்களை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் சங்கத்தை ரன் பண்ண முடியும். அந்த ஒரு கட்டமைப்பில் உருவாகணும். இந்த சங்கம் எப்பயும் நிரந்தரமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், இது உடையாது அப்படின்ற நம்பிக்கையை எல்லாருக்கும் நாம் கொடுக்கறதுக்கு காரணம் இதுதான். கடைசியாக ஒரு உறுப்பினர் நம்ம சங்கத்து பயோலாவில் இருந்தாலும் அவங்க சங்கத்தை வழி நடத்தணும் அப்படின்ற காரணங்களுக்காக தான் இந்த கட்டமைப்பை நாம் கொண்டு வருகிறோம் அப்படின்ற தகவல்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இது நிர்வாகிகளுக்கான தகுதி. அடுத்த கட்டமாக ஒரு மாவட்டத்தில் நாம் சங்கத்தினுடைய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாறு நிர்வாகிகள் ப்ளஸ் மாநில நிர்வாகிகள் இரண்டு பேர் சேர்த்து பதினாறு நிர்வாகிகளை வச்சு தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மாவட்டத்தில் அலுவலகம் திறந்திருக்க வேணும். அந்த அலுவலக அட்ரஸில் தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம். சங்கத்தினுடைய ச உறுப்பினர்கள் செலுத்தக்கூடிய சந்தா காசு முழுக்க முழுக்க சங்கத்தினுடைய அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் வரணும். தனி நபராக யார் கையில் வாங்கினாலும் யார் கையில் உறுப்பினர்கள் கொடுத்தாலும் சங்கம் பொறுப்பில்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். இதை நாங்கள் சரியாக வழி நடத்துவோம், உறுப்பினர்களுக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் செய்வோம் அப்படின்ற எண்ணம் உள்ள நண்பர்கள் நம்ம சங்கத்துக்குள்ள நிர்வாகிகளாக வரலாம். அடுத்த கட்டமாக முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர்களுக்கு நாம் நம்ம உதவிகளை செய்யணும் அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்தால், ஓட்டுநர் இனத்துக்கு நான் ஏதாவது செய்யணுன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சங்கத்தினுடைய நிர்வாகியாக வரலாம் அப்படின்ற தகவலை தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. இதுதான் நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் இப்போ நிர்வாகிகள் எடுத்துட்டு இருக்கிற விதம். அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம நண்பர்கள் தாராளமாக நம்ம டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷனில் நிர்வாகிகளாக வரலாம். வாருங்கள் நண்பர்களே அப்படின்னு கூப்பிட்றேன். நன்றி நண்பர்களே.
அப்பா வேற அவசரமா தங்களை வர சொன்னாரு.